வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். நம்ம பண்டிகைகளில் மிக மிக முக்கியமான பண்டிகையாக கருதப்படுவது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா. முழு முதற் கடவுளாக போற்றப்படும் விநாயகப் பெருமான் அவதரித்த நாள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில விநாயகப் பெருமான் அவதரித்ததாக புராணங்களில் கதை சொல்லப்பட்டிருக்கு. அதன் காரணமாகத்தான் ஆவணி மாதம் அப்படின்னாலே அது விநாயகருக்கு உரிய மாதமாகவே போற்றப்படுது. விநாயகர் சதுர்த்தி விழா ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் என்ன தேதி கிழமை வரப்போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, பூஜைக்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சிலை, விநாயகர் சிலை வாங்குவதற்கு அற்புதமான நல்ல நேரம் எது, சிலையை வீட்டில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும், எந்த ஏழு பூக்களை வைத்து விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த அந்த ஏழு பூக்களை வைத்து நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். விநாயகர் சதுர்த்தியின் விநாயகரின் ஆசிர்வாதத்தை எல்லாருமே முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி பூஜை அப்படிங்கிறது வரும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரொம்பவே கோலாகலமாக நம்ம கொண்டாட போகிறோம். ஆவணி மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. சதுர்த்தி திதி எப்பன்னு பார்த்தோன்னா செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி அடுத்த நாள், அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி மதியம் மூணு முப்பத்தி எட்டு மணி வரைக்கும் அந்த சதுர்த்தி திதி இருக்குது. ஆறாம் தேதியே சதுர்த்தி திதி பிறந்தாலும் கூட சூரிய உதயத்தின் போது இருக்கும் திதி தான் அன்றைய தினத்தில் தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் செப்டம்பர் ஏழாம் தேதியே சதுர்த்தி திதி அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கிட்டு வரும் செப்டம்பர் ஏழாம் தேதியே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம ரொம்பவே சிறப்பாக கொண்டாட போகிறோம். செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தோன்னா சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடி விநாயகப் பெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தியை பூஜை செய்வதற்கு உகந்த அற்புதமான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி காலையில் ஒன்பது மணி முதல் காலை பத்தரை மணி வரை ராகு காலமும், மதியம் ஒன்றரை மணி முதல் மதியம் மூணு மணி வரை யமகண்டமும் வருது. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு மதியம் ஒரு மணிக்கு முன்பதாகவோ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது காலை ஒன்பது மணி முதல் காலை பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம், இந்த நேரத்தை தவிர்த்து விடலாம். மதியம் ஒன்றரை மணியிலிருந்து மூணு மணி வரை யமகண்டம், இந்த நேரத்தையும் தவிர்த்து விடலாம். இந்த இரண்டு நேரத்தையும் தவிர்த்து விட்டு மதியம் ஒரு மணிக்குள்ள முன்பாகவே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பூஜையை செய்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் பார்த்தோன்னா வீட்டில் இருக்கும் விநாயகப் பெருமானின் சிலையை வைத்து தான் பூஜை பண்ணுவாங்க. வேறு சிலர் பார்த்தோன்னா ஒவ்வொரு வருடமும் புதியதாக சிலை வாங்கி அந்த சிலைக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்படி புதியதாக வாங்குபவர்கள் எந்த நேரத்தில் இந்த சிலையை வாங்கி நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறத நேரம் பார்த்தோன்னா காலை ஒன்பது மணிக்கு, செப்டம்பர் ஏழாம் தேதி காலை சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இந்த சிலை வாங்குவதற்கு ரொம்பவே உரித்தான நேரம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் விநாயகப் பெருமானின் சிலையை வாங்கி விநாயகப் பெருமானை நம் வீட்டிற்குள் அழைத்து வந்து பூஜைக்கான ஏற்பாடுகள் அத்தனையும் செய்ய துவங்கலாம். இறைவனுக்கு எந்த ஒரு பூஜை நம்ம செய்யா செஞ்சாலும் சடங்குகள் செஞ்சாலும் புஷ்பம் இல்லாமல் அந்த ஒரு பூஜை முழுமையை அடையாது அப்படிங்கிறது உண்மை. அப்படி புஷ்பத்தை பயன்படுத்தி கடவுள் மீதான நம்ம பக்தியையும் அன்பையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பூக்களின் நறுமணம் வழிபாட்டு இடத்திற்கு நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வழிபாடு செய்யும் பொழுது பூக்களின் முக்கியத்துவம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பாக விநாயகப் பெருமான் அவதரித்த தினமான அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான அந்த பூக்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருக்கு மனசை திருப்திப்படுத்தலாம், சந்தோஷப்படுத்தலாம், நம்ம வேண்டிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. விநாயகப் பெருமானுக்கு அழகான பூக்கள் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம பயன்படுத்துவது நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக பார்த்தோன்னா விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த பூக்கள் அப்படின்னு சொல்லப்படும் முதல் பூ என்னன்னு பார்த்தோன்னா செம்பருத்தி. செம்பருத்தி அப்படிங்கிறது அழகான சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால விநாயகப் பெருமானை மகிழ்விக்க இந்த ஒரு பூவை பயன்படுத்தி நம்ம பூஜை செய்யும் பொழுது வாழ்வு அப்படிங்கிறது வளர்ச்சிக்கான பாதையில் செல்லும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த செம்பருத்தி பூவை விநாயகருக்கு காணிக்கையாக செலுத்தி வழிபட நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்க பெறும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த மலர் என்ன மலர் அப்படின்னு பார்த்தோன்னா சாமந்தி பூ. விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மலர்களில் ஒன்றாக இந்த சாமந்தி பூ இருக்குது. இந்த அற்புதமான மலர் அப்படின்றது பார்த்தோன்னா நேர்மறை உணர்ச்சிகளையும் ஆற்றலையும் கொடுக்க வல்லது அப்படிங்கிறதுனால விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான இந்த சாமந்தி மலரை வைத்து விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்யலாம், அர்ப்பணிக்கலாம், விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மலர் என்ன மலர்னு பார்த்தோன்னா முல்லைப்பூ. இந்த முல்லைப்பூ அதனுடைய நறுமணத்திற்காகவே விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த அந்த மலரை வைத்து பூஜை செய்யலாம். சங்குப்பூ அப்படின்னு சொல்லப்படும் நீல நிற சங்குப்பூ, இந்த ஒரு பூவையும் வைத்து விநாயகப் பெருமானை அர்ச்சனை செய்யலாம். அடுத்ததா செவ்வந்தி பூ. இந்த செவ்வந்தி பூவையும் எதிர்மறை ஆற்றல்களை விலக்க செய்யும் அந்த மலரையும் வைத்து விநாயகப் பெருமானை வழி வழிபாடு செய்யலாம். அடுத்ததா பாரிஜாத பூவும் அரளிப்பூவும் விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான ஒரு பூ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மலர்களை வைத்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். அது மட்டுமல்ல, விநாயகப் பெருமானின் சிலையை வாங்கி வீட்டுக்குள் எடுத்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். விநாயகப் பெருமானை சிலையாக வாங்க போகும் பொழுது அந்த சிலையை வெறும் கையால் வாங்காமல் விநாயகப் பெருமானை வாங்கும் வாங்குவதற்கு ஒரு மனையோ அல்லது ஏதாவது ஒரு தாம்பாளமோ எடுத்துகிட்டு போய் அந்த மனையில் விநாயகப் பெருமானை வாங்கி வீட்டிற்குள் எடுத்துகிட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. அப்படி எடுத்துக்கிட்டு வரும் விநாயகப் பெருமானுக்கு கிழக்கு முகமாக அந்த விநாயகப் பெருமானை நம் வீட்டில் வீற்றிருக்க செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிழக்கு முகமாக பார்த்து விநாயகப் பெருமானை அமர்த்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. விநாயகருக்கு பிடித்த நைவேத்தியங்களை செய்து விநாயகப் பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த சிலையை வீட்டில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த விஷயங்களை கடைபிடித்து விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை செய்யும் பொழுது விநாயகரின் கதைகளை பற்றி பேசுவது, பாடல்களை ஒலிக்க செய்வது, அப்படி இல்லைன்னா வீட்டில் அந்த பாடல்களை பாடுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.